அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் எண்பத்தாறு.
இகல்.
திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். எண்ணூற்று ஐம்பத்தொன்று இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இகலென்பது அனைத்து உயிர்களுக்கும் பிரிவினை என்கின்ற தீயன்பைப் பரப்பும் துன்பமாகும். எண்ணூற்று ஐம்பத்திரண்டு பகல்கருதிப் பற்றா செயினும் இகல்கருதி இன்னாசெய் யாமை தலை. பிரிவினையை எண்ணி வெறுப்பானவற்றைச் செய்தாலும் மாறுபாடுகருதி தீமை செய்யாமலிருப்பது சிறந்தது. எண்ணூற்று ஐம்பத்து மூன்று இகலென்னும் எவ்வநோய் நீக்கின் தவலில்லாத் தாவில் விளக்கம் தரும். மாறுபாடெனும் துன்ப நோயை விலக்கினால் அழிவில்லாத புகழைத் தரும். எண்ணூற்று ஐம்பத்து நான்கு இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். மாறுபாடென்னும் துன்பத்துள் துன்பம் இல்லாவிட்டால் மகிழ்ச்சியுள் மகிழ்ச்சி உண்டாகும். எண்ணூற்று ஐம்பத்தைந்து இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிஃக்லூக்கும் தன்மை யவர். மாறுபாட்டை ஏற்காது ஒதுங்கி நடக்கும் திறமையானவரை வெல்லக்கூடிய இயல்புடையவர் யார்? எண்ணூற்று ஐம்பத்தாறு இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நணித்து. மாறுபாட்டை மிகவிரும்பி அதை இனிது என்பவனது வாழ்வு விரைவில் தவறிக் கெடும். எண்ணூற்று ஐம்பத்தேழு மிகல்மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல்மேவல் இன்னா அறிவி னவர். மாறுபாட்டை விரும்பும் தீயறிவுடையவர் உயர்வுதரும் மெய்ப்பொருளை அறியமாட்டார். எண்ணூற்று ஐம்பத்தெட்டு இகலிற்கு எதிர்சாய்தல் ஆக்கம் அதனை மிஃக்லூக்கின் ஊக்குமாம் கேடு. மாறுபாட்டை எதிர்ப்பவருக்கு நன்மையும் வரவேற்று வளர்ப்பவருக்கு தீமையும் உண்டாகும். எண்ணூற்று ஐம்பத்தொன்பது இகல்காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல்காணும் கேடு தரற்கு. உயர்வு வரும்போது மாறுபாடு கருதாதவன் அதைமிகவும் போற்றுவான் கெடுவதற்கு. எண்ணூற்று அறுபது இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. மாறுபாடு துன்பம்யாவும் தரும் நட்புபாராட்டினால் நன்மையெனும் பெருமிதம் கிடைக்கும்.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.